நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாராலையுமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வருஷம் வருஷம் வந்து கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கும். அதுவும் சனி பகவான் ராகு பகவான் அல்லது சனி பகவான் குரு பகவான், இப்படி தான் பெயர்ச்சிகள் ஏற்படும். ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி இப்போ நடந்தது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள், சில விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலையெல்லாம் யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது, இந்த ராகு கேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கான பலன், இந்த ராகு கேது பகவான் ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து செல்லும் போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன ஒரு நற்பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார். அதாவது மற்ற கிரகங்கள் ஏழு கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸை சுற்றுவாங்க. இந்த ராகும் கேது பகவான் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸை சுற்றுறது தான் இவங்களோட இயல்பான குணம். அப்புறம் என்ன அர்த்தம்னா, மனிதர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையாக போய்கிட்டே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையாக நோக்கி பயணிப்பாங்க. எதிர்மறையாக நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்மையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்த வேண்டும். அதுவும் நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பகவான் மட்டுமே அந்த முழுமையான செயல்பாடை செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸில் சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிழல் கிரகங்கள் சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகங்கள். அப்போ சொந்த வீடு உள்ள கிரகங்களுக்கே ஆளுமை தன்மை இருக்கும். சொந்த வீடு இல்லாத கிரகங்களுக்கு எப்படி ஆளுமை தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம். இவங்களுக்கு சொந்த வீடு தான் இல்லை, ஆனால் இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை தான் வீடாக மாற்றிடுவாங்க. அதாவது வாடகை வீட்டுக்கு இப்போ போயிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா இருபது வருஷத்துக்கு மேலே இருந்துட்டா என்ன சொல்கிறாங்க, தனக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. இவங்க போகிற ஒன்றரை வருஷமும் அந்த வீடு அவங்க வீடு தான். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடை தன்னோட சுய வீட்டுக்காரர் எடுத்துக்கலாம். அந்த அதில் உள்ள அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் எடுத்து ஆளுமை கொள்ளலாம். ஆனால் இவங்க ஒரு ராசிக்குள்ளே போயிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ராகு பகவான் எங்கே வர்றாரு, கும்பராசிக்கு வர்றாரா, கும்ப ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய ஆளுமையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள். கேது பகவான் சிம்மராசிக்குள்ள போறாருன்னா சிம்மராசிக்குள்ள உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கு, ஸோ அந்த கிரகங்களுடைய வலிமை என்ன, அவங்களுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள செயல்பாடுகளை இவர்கள் எடுத்து செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என்பதற்காகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி என்றாலே ஒரு பதட்டம். சனி பெயர்ச்சியை பார்த்து எப்படி ஒரு பதட்டமும் ஒரு பத ஒரு பதட்டமான ஒரு படபடப்பான சூழ்நிலைகள் ஏற்படுதோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சியை வச்சும் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். ராகு பகவானுக்கு ஆளு, அதாவது ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை வந்து ராகு பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான செயல்பாடு. யாரெல்லாம் ராகுவை அதிகமாக இயக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அமாவாசை அன்று உறுதியாக ராகு பகவானுக்கு சாந்தி பிரித்தி பண்ணால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு கேது பகவானுக்கு அங்கே உள்ள துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது, அங்கே உள்ள விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள். அதாவது கேது பௌர்ணமின்னு சொல்லிட்டோம். பெண் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் சா ஒரு வழிபாடு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை இது பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே கொடுப்பார். ஓகே, இப்போ ராகு கேது, ராகு பகவான் பௌர்ண அமாவாசை சொல்லிட்டோம், கேது பகவான் பௌர்ணமின்னு சொல்லிட்டோம். இந்த ராகு கேது பகவானுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன? ராகுனா என்ன விஷயத்தை இயக்குவார், கேதுனா எந்த விஷயத்தை இயக்குவார் நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டீஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் தடுப்பாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு நிலை, ஒரு அடிமட்ட நிலையில உள்ளவர் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிடுவார். ஒரு பிரபலமே இல்லாத ஒரு நபர்கள் திடீர்னு பிரபலமாவாங்க. இப்போ நம்ம ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு நம்ம சகோதரி ஒருத்தவங்க தன்னுடைய வியாபாரத்தை பார்த்து கொண்டிருக்கும்போது ஒரு மீடியா ஒரு மீடியா சார்ந்த ஒரு நபர் அவர் அவங்கள வீடியோ போட்டனால இப்போ அவங்க திரைப்படத்துறையில் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் ஏற்பட்டதுக்கு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா கட்டாயமாக ராகுவுடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும். ஒன்று ராகு திசையாக இருக்கலாம், அல்லது ராகு புத்தியாக இருக்கலாம், அல்லது ராகு அவங்களுக்கு வலிமையாக இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் இருந்தால் தான் யாருன்னே தெரியாத ஒரு நபர் மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அந்த உயர்ந்த நிலையில அவங்க தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? இப்போ நம்ம யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வராங்க. நான் பிரபலம் ஆகணுங்கிறக்காண்டி தன்னைத்தானே தவறாக பேசிக்கிட்டு தன்னைத்தானே ரொம்ப மட்டத்தட்டி பேசுறது, இல்லாட்டி மற்றவங்கள மட்டத்தட்டி பேசி பிரபலமாக நம்மளுடைய யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் நிலையான தன்மையில் ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களில் செயல்படுறாங்களான்னா ராகு தவறான பாதைக்கு கொண்டு போய் சில நேரத்தில் அழிச்சிருவார். சில நேரத்தில் ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார். அது அவங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ராகுவும் கேதுவும் இந்த அளவுக்கு ஒரு வலிமையான கிரகம். கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஆன்மீகத்தை நாடுவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடை கேது பகவான் கொடுப்பார். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நேயர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்களை கோச்சார ரீதியாக ராகு கேது பயிற்சிகளில் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில பாதுகாப்பான விஷயங்கள்னு பார்க்குறோம். இதில் வந்து ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணணும்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே மாதம் நடைபெறுகின்ற ராகு கேது பயிற்சியில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய கும்பராசி நேயர்களாகிய உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறக்க முடியாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களை விட்டு வெளியேறாரு, ராகு பகவான் உங்களை நோக்கி பயணிக்கிறார். ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு உங்கள் ராசிக்குள்ளேயும், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்த கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கும் பயணிக்கிறாங்க. அப்ப ராசியில் ராகு, ராசிக்கு ஏழில் கேது. இந்த காம்பினேஷன், இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, கடந்த காலங்களில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்க சந்திச்சிருப்பீங்க அப்படின்னா, அதாவது காலபுருஷன் ராசியின் பதினொன்றாம் வீடு அப்படின்னா கும்பம் தான். யாருக்கெல்லாம் அதிகமான மகிழ்ச்சிகள், அதிகமான சந்தோஷங்கள், எப்பொழுதுமே நிலையான தன்மை இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, கும்பராசியை தவிர்த்து பதினோரு ராசி நேயர்களுமே கும்பராசி நேரம் ஒருத்தரை வீட்டில் வச்சிருந்தீங்க அல்லது தன் கூட வேலை பார்க்குற இடத்துல வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. தனக்கு மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் இருக்கோ இல்லையோ, மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பேன் என்று கும்பத்திலிருந்து ஒளியை கொடுக்கிற ராசி தான் கும்பராசி. கோயிலில் உள்ள கலசம் பார்த்துருப்போம், ஏற்கனவே நம்ம வீடியோ சொல்லியிருப்பேன், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்க சொல்றதுக்காண்டி சொல்றேன். கோயிலில் உள்ள கலசம் கீழே உள்ள நம்மளுடைய தெய்வ சக்தியை மீறி கலசத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கும். ஏன்னா அத்தனை விதமான பஞ்சபூதங்களின் ஆக்ரோஷமான ஒரு அற்புதமான செயல்பாடுகளை எல்லாம் பெற்று இறை அருள் மூலமாக அனைவருக்கும் பிரதிபலிக்கிற ஆற்றல் கும்பராசிக்கு உண்டு. அப்ப எதிர்மறையான ஆற்றல் எல்லாமே உங்க இப்ப கும்பராசிக்காரங்க உங்க கூட இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மத் கூட இருக்கவங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் வருதுன்னா உடனே கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவீங்க நீங்க, அவங்களுக்கு சொல்லிடுவீங்க, எங்க உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது, உங்களுக்கு இந்த இதை மாதிரி தாக் கஷ்டப்படுத்துறாங்க, உங்களை இந்த மாதிரி பிரச்சனை மாட்டி விட போகிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு உங்க கூட இருக்கவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிடுவீங்க. நீங்கள் சொல்லி அவங்கள காப்பாற்றுவீங்க. அது உண்மை, இது நடந்திருக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, பாருங்கள், சொல்ல விடாமல் தடை பண்ணுது பாருங்க கிரகம். ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு உங்கள் மேலே கண் இருக்குது, இதான் உண்மை. ஸோ நீங்கள் உண்மையான அன்பு, உண்மையான பாசம் வச்சு நட்புக்காக, தன்னுடன் இருப்பவர்களுக்காக, அவர்களுக்கு என்ன பிரச்சனை வருதுங்கிறத வெளிப்படையாக சொல்கிற ஆற்றல் கொண்ட உங்களுக்கு, கண்டுபிடிச்சி தர உங்களுக்கு அப்படியே வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுப்பாங்க பாருங்கள் பதிலடி. உங்களை வச்சு செய்கிறதுக்கு அந்த தாக்கமே பெரிய தாக்கம். ஆனால் சரி, ஏமாந்துட்டீங்களே, உங்களை ஏமாற்றிட்டாங்க, உங்களை கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் திரும்ப என்ன பண்ணுவீங்கன்னா இன்னொரு யாருக்கா ஒருத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, அல்லது கஷ்ட உங்களை கஷ்டப்படுத்தினவருக்கே உதவி செய்வீங்க. விடு பார்த்துக்கலாம், ஏமாத்துறேன் ஏமாற்றிட்டு போகிறான், அவன் நல்லா இருக்கான்ல, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. ஸோ இவ்வளோ தாக்கமும் இவ்வளோ போராட்டம் மீறி எப்படா நீங்களாம் இருக்க அப்படின்னு சொல்லி உங்களை கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய செயல்பாடில் மனசுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு தாக்கம். மற்றவர்களுக்காக ஒளியை கொடுத்துட்டு ஒளியை தேடி நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ராகு பகவான் உங்கள் ராசியில் வராரு. எண்ணம் போல் வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ராகு உள்ளே வந்துட்டாருங்கிறக்காண்டி நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத செயல்பாடுகளை உணர்ச்சிவசப்பட்டு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை. ராகு உங்கள் ராசிக்குள்ள வந்திருக்காங்கிறக்காண்டி உங்கள் மனசில் உள்ள அபிலாசைகள் சம்பந்தப்பட்ட நேர்மையான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினா உங்களுக்கு வெற்றி. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் பல ட்ரீட்மெண்ட், பல விஷயங்கள் செய்து எவ்வளோ போராடிட்டேன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ராகு கேது பயிற்சி அப்போ. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேபி மூலமாக குழந்தை பாக்கியம் பெற்றுக்கலாம்னு சொல்லி முயற்சி எடுத்தோம், அதுலேயும் பணம் மட்டும் தான் இழந்திருக்கு, ஒரு விஷயம் நன்மை நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்கள் யாரேனும் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் டெஸ்ட் பேபி மூலமாகவும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் பல நபர்கள் தத்துக்கு எடுப்பாங்க குழந்தைய. இந்த குழந்தைய தத்துக்கு எடுத்து வளர்க்காங்க பார்த்தீங்களா, அதில் அதிகமாக இருக்கிறது கும்பராசிக்காரங்க தான். ஏங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களை குழந்தை இல்லையான்னு கேட்காதீங்க. மற்ற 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 நபர்கள் பெற்ற குழந்தைகள் மீதும் அக்கறை காட்டுற ஆற்றல் அவங்களுக்கு உண்டு. அவர்கள் மீது அக்கறை செலுத்தி அந்த குழந்தையை நம்ம தத்தெடுத்து வளர்த்துக்கலாமான்னு சொல்லி கணவன்ட்டையோ மனைவிட்டையோ பேசி கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பாங்க. அந்த குழந்தையை தன்னுடைய பொக்கிஷமாக பாதுகாப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு இயல்பாகவே இரக்க குணமும் நல்ல விதமான ஆற்றலும் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட உங்களுக்கு நல்ல மாற்றத்தை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் நல்ல விஷயங்களை அதிகமாக யோசிங்க. எதிர்மறையான ஆற்றல்களை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவ நீங்கள் செஞ்ச விஷயத்துக்கு ஏற்பட்ட நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் செய்யாத விஷயத்துக்கு நீங்கள் பட்ட கஷ்டம் நிறையா. எங்கிட்டு போனாலும் முட்டுக்கட்டை, நாலு பக்கம் சுற்றி கட்டம் போட்டு கட்டம் போட்டு வச்சுட்டாங்க, எந்த பக்கம் போனே தெரியல. ஒரு வீட்டுக்கு பாதையே நாலு பக்கம் தான். அந்த நாலு பக்கத்தில் என் வீட்டுக்கு போக முடியாமல் எந்தெந்த அளவுக்குலாம் எவன் எவன் பிரச்சனை பண்ணுமோ அத்தனை பேரும் என்கிட்ட பிரச்சனை பண்ணி வச்சுருக்கான்.
என்னை மீறி நான் என்ன பண்ணே தெரியல, இந்த பிரச்சனை எப்படி நான் மீண்டு வருவேனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல செல்லும்போது அந்த பிரச்சனையெல்லாம் வெளியே வருவீங்க. தேவையில்லாத நபர்கள் கொடுக்கும் அழுத்தம், பிரச்சனை, மறைமுகமாக கொடுக்கும் பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி கிடைக்கும். யார் உங்களை தாக்குகிறார்கள், எதற்காக உங்களை தாக்குகிறார்கள் என்று உணவுபூர்வமாக புரிந்து கொள்ளாமல் இருந்த உங்களுக்கு இனிமே யார் உங்களை எதிர்மறையாக செயல்படுத்தினார்கள் என்ற செயல்பாடை கேது பகவான் மூலமாக அறிந்து கொள்வீர்கள் என்பது உண்மை. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்பு ரீதியாக பணம் கொடுத்த இடத்துல வரல, பணம் கொடுத்த இடத்துக்காண்டி வாங்க போய் போராடுறேன்னா இனிமேல் உங்களுக்கு பணம் கொடுத்த இடத்திலிருந்து வரும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கும்போது அதில் வெற்றி உண்டு. தடைகள் எல்லாம் விலகி வெற்றிக்கான செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடு, ஆசிரமம் சம்பந்தப்பட்ட வழிபாடு, ஆசிரமம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு அதிகமாக உதவித்தொகை செய்வதற்கான கிரக அமைப்புகள் உங்களுக்கு இயங்குகின்றன. கும்பராசியில் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என ஆசைப்படும் நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு வெளிநாடு பயணம் உண்டு. கும்ப லக்கணத்துக்குமே வெளிநாடு பயணம் போவதற்கான சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான சூழ்நிலை நோக்கி பயணிப்பதற்கான தன்மைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதேபோல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை ராகு பகவான் பார்க்காரு, ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. ஸோ இங்கே என்ன உணர்த்துதுன்னா, கவனமாக இருக்க வேண்டிய என்ன விஷயம்னா, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதேனும் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இல்லை ஏதாவது சீண்டல்கள் ஏற்பட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் போய் உட்காந்து பொறுமையாக பேசுங்க, வெளிநபர்கிட்ட சொல்லாதீங்க. அதாவது கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே அந்த உறவுக்கு மட்டும்தான் பாண்டிங், அதை சார்ந்த உறவுகள் எல்லாமே வெளி உறவு தான். என்னையை பொறுத்தளவு பெண்ணோட அப்பா அம்மா இருந்தாலும் சரி, பையனோட அப்பா அம்மா இருந்தாலும் சரி, அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ரெண்டு சைட்லையும் யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி என்ற உறவுக்கு அடுத்து அத்தனை பேருமே வெளிநபர்களே. ஸோ உங்களுடைய பாண்டிங் நிலைக்க வேண்டும், உங்களுடைய உறவின் தன்மை நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைச்சால் முடிஞ்சளவு நீங்கள் உட்காந்து பொறுமையாக நிதானமாக உங்கள் கணவர் செய்கிற தப்பை வெளிப்படையாக பேசி புரிய வைங்க. உங்கள் மனைவி செய்கிற விஷயங்களை வெளிப்படையாக பேசி புரிய வைங்க. கோவப்படாமல் கரெக்டான முறையில் புரிதல் ஏற்படுத்தி கொண்டு போனீங்கன்னா உறுதியாக ஒற்றுமை அதிகரிக்கப்படும். இல்லை என்றால் ஒற்றுமையில் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுத்துவிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசியில் பேங்க் டிபார்ட்மெண்ட், அதே போல் காய்கறி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஸ்டோரு, இந்த டிபார்ட்மெண்ட்லாம் யாரெல்லாம் இதை சார்ந்த பணிகளை வேலை செய்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் இவ்வளவு நாட்களாக இருந்த தடைகள் விலகி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பானது உங்களை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க செயல்படுத்தும். ஏன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் போராடின கஷ்டம், நீங்கள் பார்த்த வேலையில் ஏற்பட்ட கஷ்டம் எல்லாமே விலகி உங்களை அடுத்த கட்ட நகருக்கு கொண்டு போகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணால் அதை நோக்கி முழுமையாக செயல்படணும். அதை விட்டுட்டு திரும்பியும் முடியாது முடியாதுன்னு யோசித்தீங்கன்னா முயற்சி இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்பது உண்மை. ஸோ கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களை கவனமாக இருங்க. நட்பு உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்க விஷயங்களில் கொஞ்சம் வேகமாக சாப்பிட்றது, அதாவது நைட்டு கொஞ்சம் வேகமாக சாப்பிட்றது முக்கியம். பகலில் கும்பராசிக்காரங்க சாப்பிடாம இருக்கவே கூடாது. பகலில் கும்பராசினியர்கள் சாப்பிடாமல் இருக்கவே கூடாது. கட்டாயமாக கும்பராசினியர்கள் சாப்பிட வேண்டும். காலையில் உணவு அருந்தாமல் இருக்கக்கூடாது. இரவில் இந்த ஒன்றரை வருட காலம் உறுதியாக என்ன பண்ணணும்னா இரவில் விரைவில் சாப்பிட வேண்டும். உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் முட்டி வலி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்பு வந்தால் முடிஞ்சளவு உங்களுக்கு பிடித்த மருத்துவரை, அதாவது சித்த மருத்துவம்னாலும் சரி ஆயுர்வேதம்னாலும் சரி, எந்த மருத்துவம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ மனசார உடன்படுவீங்களோ அந்த மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வது மூலமாக கும்பராசினியர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்க போகிறது. காதல் திருமணம் என்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கும்பராசிக்காரர்கள் உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகுகேது ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பயன்படுத்துகிற விதம் உங்கள் கையில் தான் இருக்குது என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நம்மளுடைய கும்பராசினியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கமும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.